ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். நம்ம சொந்தக்காரர்கள் பிச்சைக்காரர்கள் ஒன்றுதான். எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்ம கிட்ட பணமில்லை என்றால் நம்மை மதிக்கவே மாட்டார்கள். நன்றாக போகும் வாழ்க்கை சர்வ நாசனம் ஆவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய நல்ல மனசு. இந்த காலத்திலே பெண்ணை பெற்ற தாய் தகப்பன் வைக்கும் கண்டிஷன்ஸ் என்ன தெரியுமா? நம்பர் 1, ஒரே பையனாக இருக்க வேண்டும். நம்பர் 2, 2 என்றால் அவங்க இரண்டு பேருமே பிரைவேட்டாக இருக்க வேண்டும், மாமனார் மாமியாரோடு இருக்கக்கூடாது. நம்பர் 3, 3 என்றால் 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு மாப்பிள்ளை பேரிலே இருக்க வேண்டும். நம்பர் 4, 4 என்றால் கண்டிப்பாக மருமகனுக்கு ஒரு கார் இருக்க வேண்டும். நம்பர் 5, 5 என்றால் 5 லேக்ஸ் பேலன்ஸ் பொண்ணுடைய அக்கவுண்ட்லே டிபாசிட் செய்ய வேண்டும். நம்பர் 6, 6 என்றால் பையனுக்கு 6 டிஜிட் சேலரி கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த ஆறும் இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு பையன் பிடிக்கணும். பிடித்தால் தான் கல்யாணத்துக்கு ஓகே. இதுதான் இப்போதுடைய ஃபார்முலா. இதில் எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை என்றாலும் எங்க பொண்ணை தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி சொல்லி சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திலே 32, 33 வருடங்கள் தாண்டிய பெண்கள் கல்யாணம் ஆகாமல் ஜாப் செய்து அப்பாவுக்கு சம்பாதித்து கொடுக்கின்றார்கள். இத்தனை கண்டிஷன்ஸ் சொல்றவர்கள் முதலில் உங்களிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டால், எங்க கிட்ட பொண்ணு தவிர வேறு எதுவுமே இல்லை என்று பதில். பெரிய பெரிய படிப்பு படித்தவர்கள் எங்களுக்கு தேவையே இல்லை என்று பையன் வீட்டுக்காரர்கள் சொன்னால்தான் அவர்களுக்கு புத்தி வரும் போல் இருக்கிறது. அதையும் கூடிய சீக்கிரத்திலே வரும். Wait and see.